வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஊத்தப்பம் செய்யலாம். நான் ஒரு பவுலில் பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் நறுக்கி போட்டிருக்கேன். துருவின கேரட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூட லெஃப்ட் ஓவர் மாவு, நல்லா புளிச்ச மாவு, அது ஒரு 3 கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி லெஃப்ட் ஓவர் புளிச்ச மாவில் வெங்காயம் கேரட்டெல்லாம் போட்டு கலந்து சாப்பிட்ற தோசை ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம தோசையாக இல்லாமல் ஒரு கடாயில் குண்டாக ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா நல்லாயிருக்கும். அதில் இந்த மாவு இந்த மாதிரி குண்டாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணாமல் குண்டாக ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இதை குக் பண்ணணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா செவக்க வெந்து வரணும். இப்போ அதோட ஒரு பக்கம் நல்லா செவந்து கிறிஸ்பியாக வந்துருச்சு. திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்துருச்சு. இந்த ஊத்தப்பம் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னருக்கோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். நான் இந்த மாதிரி ஊத்தப்பம் செஞ்சு இது கூட தக்காளி சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.